மோகினி நீங்க பாத்திருக்கீங்களா?
நேர்ல பார்த்தது இல்லை.
பார்த்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பார்த்தேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, நான் பார்த்தது இல்லை. இது வரல.
பார்த்ததில்ல. நீங்க யாருக்காவது இந்த மாதிரி வசியம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? பண்ணிருக்கீங்களா?
நிறைய பேருக்கு வசியம் பண்ணி கொடுத்துருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதை தான் சொன்னேனே, புவனேஸ்வரி விரதம் இருக்கிற வழியும் அல்லது அதர்வான வேதத்தை கத்தவங்க வழியும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வசியம் பண்ணக்கூடாது.
இருக்காங்கல்ல,
ஆனால் அது பண்ணவும் முடியும்.
நிஜமா போட்டோ இருந்தா வசியம் படுத்தலாம்.
முடியும். காலடி மண்ணும் அவங்களுடைய பொருள் இருக்கிற பட்சத்துல ஒரு மண்டலம் 48 நாள், 60 நாள், 90 நாட்களுக்குள்ள அவங்கள வசியப்படுத்திடலாம். வெறும் போட்டோ தான் இருக்குதுன்னா அது கொஞ்சம் கால தாமதப்படும். ஜனவசியப்படுத்தலாம். ஒரு வியாபாரம் செய்யறோம் அப்படின்னு சொன்னாக்கா அங்க வந்து தொழில் விருத்திக்கே இல்லை, நம்மள 4 ஜனம் நம்ம கடைக்கு தேடி வரணும், தொழிலை நாடணும் அப்படின்னு சொல்லும் போது ஜன வசியம் பண்ணலாம், தன வசியம் பண்ணலாம், புரியுதாமா?
ஜன விஷயம்.
ஒரு புருஷ வசியம் பண்ணலாம், ஸ்திரீ வசியம் பண்ணலாம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா எங்கேயும் இல்லைங்க. லாஸ்ட் டைம் நம்ம பார்த்த மின்ட்டுல இருக்கிற மயான காளி கோயில்ல சக்தி உதயா சாமி கிட்ட வந்துட்டு செய்வினைனா என்ன, seivinai எப்படி பண்ணுவாங்க, வசியம்னா என்ன, மை வைக்கிறதுனா என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கும் அவரை தேடி வந்திருக்கோம். அவர்கிட்ட நிறைய விஷயம் வந்து மக்கள் கேட்க சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சுவாமி. ஸோ லாஸ்ட் வீடியோல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மைய பத்தி சொல்லியிருந்தீங்க, seivinai பத்தி சொல்லியிருந்தீங்க. ஒரு ஆளுக்கு வந்து நம்ம seivinai மூலமா எப்படி ஹார்ட் அட்டாக் எல்லாம் வர வைக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ மையிலே வசியம் பத்தி நீங்க நிறைய சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கோம். வசியம் பண்றதுன்னு ஒரு விஷயத்த வந்து யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
வசியம்ன்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் பண்ணிடக்கூடாது. ஏன் எல்லாருக்கும் பண்ணக்கூடாதுன்னா, நம்மளுக்கு சம்பந்தமானவங்களுக்கு மட்டுமே ஒரு விஷயத்த பண்ணணும். தொடர்பில்லாத ஒருத்தருக்கு வசியம் செய்யக்கூடாது. அடுத்தவருடைய மனைவிக்கோ அடுத்தவருடைய கணவருக்கோ நம்ம வசியம் பண்ணக்கூடாது. நம்மளுடைய தாய் வயதுல இருக்கிறவருக்கோ, நம்மளுடைய குருஸ்தானத்துல இருக்கிறவருக்கோ, அதர்வான பூஜையை கத்துக்கணவங்களுக்கோ, புரியுதாமா, ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கோ நம்ம வசியம் செய்யக்கூடாது. கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்களுக்கு வசியம் பண்ணக்கூடாது. தசமகா வித்யாவுல புவனேஸ்வரின்னு ஒரு தாய் இருக்கிறாங்க. அந்த புவனேஸ்வரி பூஜை இருக்கக்கூடியவங்களை நம்ம வசியம் செய்யக்கூடாது. மற்ற எல்லாரையும் நம்ம வசியம் செய்யலாம். ஒரு சிலவங்களை வசியம் செய்யவும் முடியாது.
சரி.
சிம்ம ராசி, சிம்ம லக்னம் இந்த உள்ள ஒரு ஆணையோ பெண்ணையோ வசியம் செய்ய முடியாது.
முடியாது.
எனக்கு தாத்தனுக்கு தாத்தாவா இருந்தாலும் அங்க அந்த 2 பேரை மட்டும் வசியம் செய்ய முடியாது.
சரி, நீங்க இப்ப சொன்னீங்க கர்ப்பிணியை வந்துட்டு வசியம் செய்ய முடியாதுன்னு. சில பேர்லாம் வந்து கர்ப்பிணியை வச்சுதான் வசியமே செய்யறாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் நிறைய காணொலியில பார்த்திருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது முழுக்க முழுக்க பொய். ஒரு கர்ப்பிணியை வச்சு வசியம் செய்யக்கூடாது.
அப்படியா?
ஒரு கர்ப்பிணிக்கே வசியம் செய்யக்கூடாதுன்னும் போதும் அவங்கள வச்சு எப்படி வசியம் செய்யலாம்?
ம்
புரியுதாம்மா? ஒரு தாயுடைய பேரை வச்சு ஒருத்தரை தான் வசியம் பண்ண முடியும். அந்த வயிற்றுக்குள்ள இருக்க கரு இருக்கும் போது அந்த வேலை அவங்கள போய் தாக்கும்.
ம் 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 ம்
புரியுதாம்மா? அது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், வேலை பலிக்காம போயிடும். அதனால ஒரு கர்ப்பிணியை வசியம் பண்றது அது ஒரு பாவமான செயல், அது செய்யக்கூடாது.
ம். இல்ல, சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வயித்துல இருக்க குழந்தைய வளர விடக்கூடாது, வயித்துல இருக்க குழந்தைய அழிச்சிடணும் அப்படின்னே சில பேர் போய் பண்ணுவாங்க, வசியமெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பலிக்குமா?
செய்யலாம், அது சாத்தியம் உண்டு.
சாத்தியம் உண்டு. வயித்துல இருக்க குழந்தைய நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஆஹா.
துர்தேவதைகளுக்கு இப்போ ஒரு கெடா இருக்குதுனாக்கா அதை காளிக்கு நம்ம காவு கொடுப்போம்.
ம்
துர்தேவதைகளுக்கு காவு கொடுத்து நீங்க பார்த்துருக்கிறது வழக்கமா இருக்கும்.
ம் ம் ம்.
கர்ப்பிணி ஆடையோ கர்ப்பிணி பன்னிக்குட்டியோ காவு கொடுத்து இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
துர்தேவதைகளுக்கு அந்த போல காவு கொடுத்து ஒரு வயிற்றுல இருக்கக்கூடிய பிஞ்சு சிசுவை விண்ணம் பண்ணலாம்.
ஓ.
அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய வேலைகளும் உண்டு.
ம்.
அந்த மாதிரி பாவமான செயல் செய்யக்கூடாது. இன்னைக்கு கலிகாலத்துல சில பாவிங்க அதை செய்யறானுங்க.
சரி, ஓகே. இப்ப லாஸ்டா சொல்லியிருந்தீங்க, ஒரு ஆளை வந்து நம்ம செயற்கை முறையில ஹார்ட் அட்டாக் வர வைக்கலாம், ஒரு மிருகத்தை வந்து ஹார்ட்டை எடுத்து தச்சு அது வாயை தச்சு உள்ள புதைச்சு வச்சு இவங்களுக்கு அது எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்குதோ அவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சு இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சாவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த மாதிரி யாரையாவது பழி வாங்கணும், இவங்களை வந்து நான் மறைமுகமா பழி வாங்கணும், இவங்க உயிரோடே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வசியம் செய்வாங்க?
உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு மாரண சித்தி,
ம்
அஷ்டகர்மத்துல மாரண வேலையை தான் செய்ய முடியுமே தவிர அவங்களுக்கு வசியம் எல்லாம் பண்ண முடியாது.
ம் ம்
அவங்களுடைய காலடி மண்ணு, புரியுதாமா? அவங்க உதிரம் பட்ட துணி, வேர்வைப்பட்ட துணி, முடி, நகம், அவங்க கை ரேகப்பட்ட பொருள், அவங்க சம்பந்தமான பொருள், அவங்களுடைய பேரு, தாயாருடைய பேர், அவங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு அவங்களுடைய கெட்ட நேரம் இருக்கும் பொழுது துர்தேவதைகளை ஏவி காளிக்கு கீழே இருக்கக்கூடிய பரதேவதை, காட்டேரி, யக்ஷினி, யோகினி, இந்த போல துர்தேவதைகளை அனுப்பி அவங்க உயிரை நம்ம விண்ணம் பண்ணிடலாம்.
ம் ம். சரி, இப்ப யட்சினி அவங்களெல்லாம் ஏவி வந்து உயிரை எடுத்துடலாங்கிறாங்க. ஒரு காளிக்கிட்ட நெருங்கணும்னாவே யட்சினி அக்ஷினி அவங்களோட பெர்மிஷன் கேட்டு தான் நம்ம காளிக்கிட்டே நெருங்க முடியும். காளி பூஜைன்னு சொன்னாவே முக்காவாசி வந்து சுடுகாட்டுல வச்சுதான் பண்ணுவாங்க. இந்த வசியமும் சுடுகாட்டுல வச்சுதான் பண்ணுவாங்களா?
வசிய வேலையும் சுடுகாட்டில் வச்சு தான் பண்ணுவாங்க.
ம்.
கோவில்லையும் வச்சு வசிய வேலைகள் பண்ணலாம்.
எத்தனை மணி அதுக்கு ஏதாவது கால நேரங்கள் ஏதாவது இருக்கா?
கால நேரங்கள் உண்டு.
ம்.
நடுராத்திரி 12 நடுநிசி 12 மணிலிருந்து 1:30 மணிக்குள்ள மோகினிக்கு தனியா பூஜை போட்டு மோகினிய முன்ன நிறுத்தி ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ நம்ம வசியப்படுத்திடலாம்.
நடுநிசி. ம் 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 ம். மோகினி நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்தது இல்லை, நேரில் பார்த்தது இல்லை.
ம். பார்த்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பார்த்தேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, நான் பார்த்தது இல்லை இதுவரையிலும்.
பார்த்ததில்ல. நீங்க யாருக்காவது இந்த மாதிரி வசியம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா, பண்ணிருக்கீங்களா?
நிறைய பேருக்கு வசியம் பண்ணி கொடுத்துருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுக்கறது. ஒரு கணவன் மனைவி பிரச்சனைக்கு, ஒரு உத்தமமான காதலுக்கு மட்டுமே நாங்கள் வசியம் பண்ணி கொடுக்குறோம். தகாத உறவுகள்லாம் நம்ம பண்ணி கொடுக்கறது இல்லை.
அப்ப ட்ரூ லவ்க்கெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க.
உண்டு உண்டு.
சரி, ஓகே. இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வசியம் யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. வசியம் இவங்களுக்கெல்லாம் பண்ணாலும் பலிக்காது அப்படிங்கிறவங்க யாரு?
அதுதான் சொன்னேனே,
அந்த சிம்ம லக்கணம் இருக்கிறவங்க மட்டும் தானா?
சிம்ம லக்னம் சிம்ம ராசி உள்ளவங்களை, அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் அவங்கள நம்ம வசியப்படுத்த முடியாது.
ம். வசியம் பண்ண முடியாது. ஏன், என்ன காரணம்?
அவங்க அந்த ஒரு லக்னம், புரியுதாம்மா?
ம் ம் ம்
சிம்ம லக்னத்துல உள்ளவங்களை நம்ம சாய்க்க முடியாது. அவங்களுக்கு மனதிடகார்த்தம் அதிகம்.
ம்.
அதனால அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, வசியம் பண்றதுல வந்துட்டு இப்போ நீங்க சொன்னீங்க கர்ப்பிணிகளுக்கு வசியம் பண்ணா பலிக்காது, சிம்ம லக்கணத்துல இருக்கிறவங்க வசியம் பண்ணா பலிக்காது. ஒருத்தவங்க பயங்கர பக்தியா ஒரு காளிய, ஒரு பெண் தெய்வத்தை, அவங்க அவங்க வீட்டுக்குன்னு ஒரு பெண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வத்தை வழிபட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு வசியம் செய்யறாங்க, ஏதோ ஏவி விடுறாங்க, அது அவங்கள நெருங்க முடியுமா?
நெருங்க முடியும்.
எப்படி நெருங்க முடியுமா? அவங்க தான் ரொம்ப பக்தியா வந்திருக்காங்கல்ல.
அதை தான் சொன்னேனே, புவனேஸ்வரி விரதம் இருக்கிற வழியும் அல்லது அதர்வான வேதத்தை கத்தவங்க வழியும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வசியம் பண்ணக்கூடாது.
ம் ம்
ஆனால் அது பண்ணவும் முடியும். எப்போ முடியும்னாக்கா அவங்களுடைய தசாபுத்தி கெட்ட நேரம் இருக்கும்போது மட்டும்தான் அவங்கள போய் நம்ம அனுப்பக்கூடிய ஒரு ஏவலாகப்பட்டது.
ம்
அவங்கள தொட்டு நம்ம பக்கம் மனமாத்தி உக்காருனா உக்காரணும், எழுந்துருனா எழுந்திருக்கணும்.
ம்.
அப்படி அளவுக்கு நம்ம பண்ணலாம்.
சரி, உட்காருன்னா உட்காரு, எழுந்துருன்னா எழுது. இப்போ நம்மளே இருக்கிறோம். சரி, ஒரு வசியம் பண்றாங்க, அது எப்படி என்கிட்ட வந்து நெருங்கும்? வசியம் எது மூலமா அனுப்புவாங்க?
ஏவல் மூலியமா அனுப்பலாம்.
ஏவல்னா?
சொல்றேன்.
ஆ.
ஏவல்னு சொன்னாக்கா குட்டிச்சாத்தான் மூலியமாகவும் முனிகள் மூலியமாகவும் துர் ஆத்மாக்கள் மூலியமாகவும் ஒருத்தரை நம்ம ஈஸியா வசியப்படுத்த முடியும்.
ம் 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 ம்
வசிய பூஜை முறையிலையும் வசியப்படுத்த முடியும்.
ம்.
தொட்டு வசியப்படுத்தலாம், தொடாமையும் வசியப்படுத்தலாம். அவங்களுடைய போட்டோ இருந்தாலும் வசியப்படுத்திடலாம் முடியும்.
நிஜமா போட்டோ இருந்தா வசியம் படுத்தலாம். ம்
காலடி மண்ணும் அவங்களுடைய பொருள் இருக்கிற பட்சத்துல ஒரு மண்டலம் 48 நாள் 60 நாள் 90 நாட்களுக்குள்ள அவங்கள வசியப்படுத்திடலாம்.
ம் ம் ம்.
வெறும் போட்டோ தான் இருக்குதுன்னா அது கொஞ்சம் கால தாமதப்படுத்தும். வெறும் பேர் மட்டும் தெரிஞ்சா போதும், போட்டோ கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கிறான்னா அவன்லாம் பொய் சொல்றான்னு அர்த்தம்.
ஸோ அதை பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அவங்களுடைய பேரை மட்டும் வச்சு எப்படி பண்ணுவேன்?
ம்.
புரியுதாமா? இப்ப சக்தின்ற ஒருத்தரை வசியப்படுத்துறோம் அப்படின்னாக்கா உலகத்துல எத்தனை சக்தின்ற ஒரு பேர் இருக்கான், புரியுதாமா?
சொல்றாங்களா நீ பிறந்த நேரத்தை?
அவங்களுடைய உபயோகப்படுத்தின பொருளோ இல்லை அவங்களுடைய புகைப்படமோ இருந்தா மட்டுமே அது சாத்தியம்.
ஸோ அவங்க தொட்டிருக்கணும், அவங்க யூஸ் பண்ணியிருக்கணும், அந்த இதை வச்சுதான் வசியம் பண்ண முடியும்.
ஆமா, தொடு வசியம் வேற, தொடாத வசியம் வேற.
ம்.
ஒருத்தரை தொடாமலேயே வசியப்படுத்த முடியும்.
ஓகே.
அவங்க எல்லை தாண்டி எல்லை இருக்கலாம், அவங்கள நம்ம தொடர்பு கொள்ள முடியாது. எந்த பொருளும் உள்ளுக்கு கொடுக்க வசிய மருந்துகள் கொடுக்க முடியாது. புரியுதா? அப்ப தொடாம வசிய பூஜை செஞ்சு அவங்கள வசியம் பண்ணிடலாம்.
எப்படி அது பண்ண முடியும் தொடாம?
அதான் ஏவல் மூலியமா
இப்ப இந்த ஊர்ல இல்ல, அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு நான் வசியம் பண்ணணும். இப்ப வசியம் பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்?
பண்ணலாம். அவங்களுடைய போட்டோ அதை தான் சொல்ல வரமா.
இங்க இருந்து ஏவி விடுறது அங்க போகுமா?
கடல் கடந்து ஒரு ஏவலை அனுப்ப முடியாது.
ம்.
புரியுதாமா? ஒரு கடலை தாண்டி ஒரு ஏவலை அனுப்புனாக்கா அது போறதுக்கு அந்த அளவுக்கு சக்தி அதுக்கு கிடையாது.
சக்தி கிடையாது. ஓகே, சரி.
அதெல்லாம் சும்மா.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வசியம் வச்சிருக்காங்கன்னா அவங்க என்ன மாதிரி நடந்துப்பாங்க?
யாரு வசியத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்னாக்கா அவங்க எப்பயுமே மந்தமாவே இருப்பாங்க.
ஆஹா.
புரியுதாமா? யாரு வசியப்படுத்தி வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய சிந்தனையிலேயே இருப்பாங்க. அவங்களுடைய சுயநிலையவே இழந்த நிலைமையில தான் இருப்பாங்க.
ம்.
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ பேசுவாங்களா நார்மலா நம்ம பேசுற மாதிரி பேசுவாங்க?
நார்மலா எல்லாரும் பேசுறது போல இருப்பாங்க. தனிமையா உக்காந்து கொண்டு யாரு வசியம் பண்ணாங்களோ அவங்களுடைய நினைப்பிலேயே அவங்க இருப்பாங்க.
இப்போ பேய் பிடிச்சிருக்குன்னா திடீர் திடீர்னு பேய் ஆடுவாங்க, வாய் கட்டிக்கிறோம், அது வாய் கட்டினா அந்த மிளகாலாம் சுட்டு ஏதோ ஏதோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ வசியம் வச்சிருக்கவங்க வந்துட்டு மந்தமா இருப்பாங்க, வேற ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்களா?
வேற எந்த ரியாக்டெல்லாம் இருக்காதுமா, அமைதியா இருப்பாங்க.
அமைதியா இருப்பாங்க.
யார் நம்மளுக்கு வசியப்படுத்திருக்காங்க அவங்களுடைய சிந்தனை மட்டுமே தான் வரும். ஏவல் மூலியமா அனுப்பினாலோ வசிய பூஜைகள் செஞ்சாலோ யார் நம்மளுக்கு பண்றாங்களோ அவங்களுடைய நினைவு மட்டுமே நம்மளுக்கு இருக்கும்.
ம்.
மற்றபடி வேற எந்த மாற்றங்கள்லாம் தெரியாது.
ஸோ அவங்க அவங்க தன்னை மறந்து இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
தன்னை மறந்து இருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி. ஸோ வசியத்தை பத்தி நீங்க நிறைய தெளிவா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ எந்த இதுக்கெல்லாம் வசியம் பண்ணலாம், என்னென்ன விஷயத்துக்கு வசியம் பண்ணலாம்?
ஜனவசியம் படுத்தலாம். ஒரு வியாபாரம் செய்யறோம் அப்படின்னு சொன்னாக்கா அங்க வந்து தொழில் விருத்திக்கே இல்லை, நம்மள நாலு ஜனம் நம்ம கடைக்கு தேடி வரணும், தொழிலை நாடணும் அப்படின்னு சொல்லும்போது ஜன வசியம் பண்ணலாம், தன வசியம் பண்ணலாம்.
ஜன விஷயம். ஆ. ம். ம்.
புரியுதாமா?
ம்.
ஒரு புருஷ வசியம் பண்ணலாம், ஸ்திரீ வசியம் பண்ணலாம்.
ம்.
புரியுதா? மீன் பிடிக்க போறாங்கல்ல மீனவர்கள், அவங்க வலையில நிறைய மீன் மாட்டணும்னு சொல்லி கூட வசியம் பண்ணலாம்.
ஆஹா. ம்.
புரியுதாமா? நம்ம பிள்ளைங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு இருக்கணும், நம்ம சொந்த பந்தம் நம்ம கூடியே இருக்கிறவங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு இருக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் வசியங்களை பண்ணலாம்.
ம். ம்.
நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கணும், நல்லா படிக்கணும்னும் போது நெய்யிலையோ சர்க்கரையிலையோ தேனிலையோ, புரியுதாமா, தேங்காய் எண்ணெயிலையோ வசியப்படுத்தி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க.
ஸோ வசியத்தை பத்தி நீங்க தெளிவா சொல்லிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வீடியோ கால்லே வசியம் பண்ணிடுவேன், இங்க இருந்தே நான் எல்லாத்தையும் ஏவி விட்டுருவேன், அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது சாத்தியம் இல்லைம்மா.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனில் அருள்வாக்கு சொல்றது, வீடியோ காலில் அருள்வாக்கு சொல்றது, இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஒருத்தருடைய குறியில பார்த்தீங்கன்னாக்கா பல வகையான குறி இருக்குது. மருளாடி சொல்றவங்க இருக்கிறாங்க, மருள் ஆடாம ஒருத்தர் கண் பார்த்து குறி சொல்றவங்க இருக்கிறாங்க, முகபாவனையை பார்த்து குறி சொல்லலாம், கை அவங்களுடைய கையுடைய அம்சத்தை பார்த்து குறி சொல்லிடலாம், காலுடைய அம்சத்தை பார்த்து குறி சொல்லிடலாம், மணி வச்சு குறி சொல்லலாம், முறை வச்சு, இது போல பல வகையில குறிகள் இருக்குது. புரியுதாமா? ஒருத்தருக்கு seivenai செய்யணும்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு முறை இருக்குது இல்ல, புரியுதாமா?
ம்.
இது இப்படிதான் செய்யணுன்ற ஒரு முறையில நம்ம செஞ்சு அதோடைய தாக்கத்தை அவங்கள போய் நம்ம தாக்க வச்சுடுறோம்.
சரி.
அப்ப எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை இங்க இருந்து நம்ம தாக்கிட முடியுமே தவிர எங்கேயோ இருக்கிற செய்வினையை உக்காந்த இடத்துல இருந்து எடுக்க முடியாது. பாதிக்கப்பட்டவங்க நேர்ல வர வச்சு சக்தி யந்திரங்களை பூமியில பதிச்சு அதன் மத்தியில அவங்கள உட்கார வச்சு அதுக்குண்டான பூஜை முறைகளையோ ரத்த காவு உயிர்காவு இதெல்லாம் கொடுத்து அந்த பலி பூஜையை நிறைவேற்றினா மட்டுமே ஒருத்தருடைய செய்வினையை நம்ம என்ன பண்ண முடியும், நேர்ல நீக்க முடியும். ஒரு வசியம் வச்சிருந்தா வசிய கட்டை உடைக்க முடியும்.
ஓகே, சரி.
புரியுதாமா?
ம்.
ஃபோன் கால்லயே நான் முடிச்சிடுவேன், வீடியோ கால்லயே எல்லாம் பண்ணிடுவேன்றது சாத்தியம் கிடையாது.
இத்தனை நாள் மக்கள் அதை நம்பிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம காணொலி மூலமா இதை பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிமா.